அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேய்பிறை பஞ்சமியானது ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒம்பது தேதிகளில் வருதுங்க. அந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சால் அரசு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் என்பது குறித்தும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும் மற்றும் கடன் பிரச்சனை தீர்வதற்கான அற்புதமான பரிகாரம் குறித்தும் ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் வியாழக்கிழமையன்று செய்யக்கூடிய குபேரம் முடிச்சு பரிகாரம் குறித்தும் காலையில் ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டியே போட்டியிருப்பேன். அது வந்து நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட நீங்கள் அதை செய்யலாம். எந்த இடத்துல அந்த முடிச்சு இருக்குதோ அங்கே எப்போதுமே வற்றாத பணவரவும் ஏற்படும், தங்க ஆபரண சேர்க்கையும் வந்து உண்டாகும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ஒரு மங்களகரமான நாளாகவே கருதப்பட்டு வருது. மேலும் சுகபோக வாழ்வு அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை நாள் தான். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையும் சொல்லலாம், கூடவே வெள்ளிக்கிழமையும் வந்து சொல்லலாம். மேலும் தினந்தோறும் வீட்டில் தீபமேற்றி வச்சு வழிபாடு செய்ய முடியாத பெண்கள் கூட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக வீட்டில் தீபமேற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. சாம்பிராணி தூபம் எல்லாம் கூட காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னு பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளை சொல்லலாம். மேலும் பணம் சேர்வதற்காக மகாலட்சுமி தாயாரை வேண்டி நிறைய பரிகாரங்கள் செய்யக்கூடிய நாளும் பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாள் தான். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் எந்த ஒரு பரிகாரமும் செய்யலினாலும் கூட சுக்கரஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் கடைக்கு போயிட்டு புதுசாக கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாவே செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சுக்கிர ஓரை நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னா கூட வெள்ளிக்கிழமை நாள் மாலை ஆறு மணிக்கு முன்பாக கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எந்த வீட்டில் கல்லுப்பு அப்படிங்கிறது குறையாம நிறைஞ்சிக்கிட்டே இருக்குதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும், மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சமும் வந்து கிடைக்கும். இந்த பதிவுலையும் கல்லுப்பை பயன்படுத்தி பணம் வருவதற்கான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம். இல்லைன்னா புதுசாக சொல்கிற இந்த பரிகாரத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இதையும் கூட செய்யலாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து இதை செய்யக்கூடாது. ஒருவேளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். மேலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா அசைவம் எதுவும் செஞ்சுருக்கவும் கூடாது, சாப்பிட்ருக்கவும் கூடாது. இது ரெண்டு தான் ரூல்ஸு. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி வரும். இப்போ இடையில அதாவது ஒரு மூன்று வாரம் நான்கு வாரம் செஞ்ச பிறகு நீங்கள் வீட்டில் வந்து அசைவம் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டாலோ இல்லை பீரியட்ஸ் ஆயிட்டீங்க அப்படின்னாவோ அந்த வெள்ளிக்கிழமையை வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தலாம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு மூன்று அகல் விளக்கோ இல்லை மூன்று கண்ணாடி பவுலோ இல்லை மூன்று பீங்கான் பவுலோ வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து மூன்றுங்கிற எண்ணிக்கையில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரே மாதிரி இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ ஒரு மண் அகல் இருக்குது, ஒரு கண்ணாடி பவுல் இருக்குது, ஒரு பீங்கான் பவுல் இருக்குது அப்படின்னா கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரத்தில் தான் செய்யணும். இப்போ காலையில் ஆறு டு ஏழுங்கிறது சுக்கிர ஓரை. இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த மூன்று பொருட்கள் சொன்னேன் இல்லையா, கண்ணாடியோ இல்லை அகலோ இல்லை பீங்கானோ எடுத்துக்கோங்கன்னு. இப்போ அதில் ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ கல்லுப்பு உங்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த கல்லுப்புலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீங்கள் இந்த மண்ணகல்லையோ பீங்கான்லேயோ வந்துட்டு போட்டுக்கணும். கண்டிப்பாக புது உப்பு தான் எடுத்துக்கணும். ஏற்கனவே சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுத்துக்காதீங்க. இப்போ கைப்பிடி அளவு ஒரு பவுலில் மட்டும் நீங்கள் போடுங்க. இதுக்கு மேலே ஒரே ஒரு விரலி மஞ்சளோ இல்லை குண்டு மஞ்சளோ வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ இந்த பவுலை உங்களுடைய கையில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கணும். எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. அதாவது உங்களுடைய கைப்பட்டு அந்த உப்பானது கீழே செதறாத மாதிரி பார்த்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த உப்பை எது கொண்டு மூடி வைக்கக்கூடாது, திறந்த நிலையிலேயே தான் இருக்கணும். இப்போ காலையில் ஆறு டு ஏழு இது மாதிரி பண்ணிடுங்க. அடுத்து மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை தான். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு பவுல் இருக்குது இல்லையா, அந்த பவுலில் இதே போல் கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுட்டு இன்னொரு விரலி மஞ்சளையோ இல்லை குண்டு மஞ்சளையோ அது மேலே வச்சு இதே மாதிரி கையில் வச்சுட்டு நீங்கள் வேண்டி கிச்சனில் காலையில் இந்த பரிகாரம் செஞ்சும்போது எந்த இடத்துல கல்லுப்பு நீங்கள் வச்சிங்களோ அங்கேயே கொண்டு போயிட்டு பக்கத்தில் இதையும் வந்து நீங்கள் வச்சிடணும். இதே போல் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு ஒரு சுக்கிர ஓரை நேரம் வரும். அந்த நேரத்தில் மூணாவதாக இருக்கக்கூடிய பவுல்லையும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுட்டு இதே போல் மஞ்சளை நீங்கள் வச்சுட்டு கையில் வச்சு வேண்டிக்கிட்டு திரும்பவும் கொண்டு போய் அந்த ரெண்டு எங்கே வச்சுருக்கீங்களோ அங்கேயே கொண்டு போயிட்டு இதையும் நீங்கள் வச்சிடணும். இப்போ இந்த மூணும் வந்து வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ மறுநாள் காலையில் சனிக்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் எழுந்து குளிச்சிங்கனாலும் சரி, குளித்து முடித்த பிறகு இந்த மூணு பவுலில் இருக்கிற கல்லுப்பையும் நீங்கள் ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து போட்டுடணும். அதாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுடணும். இதை வந்து நீங்கள் தண்ணீரில் வந்து கரைக்கக்கூடாது.
அப்படியே தான் எங்கேயாச்சும் ஒரு செடிக்கடியிலையோ இல்லை வேறு எங்கேயாச்சும் போடணும். கூடவே அந்த குண்டு மஞ்சளையும் வந்துட்டு நீங்கள் போட்டுறணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்குது, இல்லை வேப்ப மரம் இருக்குது, இல்லை ஆலமரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் நீங்கள் கொண்டு போயிட்டு போடும்போதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கல்லுப்பு மற்றும் மஞ்சள் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும்போதே செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடிய சக்தி வந்து வாய்ந்தவையாகவே கருதப்படுது. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம வைக்கும்போது அதி அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் ஒன்றா சேர்த்து வைக்கிற நாளும் நேரமும் பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதாவது வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர ஓரை, அதுவும் மூன்று சுக்கிர ஓரையுமே நம்ம பயன்படுத்தி இருக்கிறோங்க போது கண்டிப்பாக பணவரவில் அதிரடியான மாற்றங்கள் உண்டாகும். இதே பரிகாரத்தை நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து செய்யணும். இப்போ சூழ்நிலை காரணமாக இப்போ வந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, இல்லை இந்த பரிகாரத்தை செய்ய முடியாத சூழலில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு இதை செய்யுங்க. கண்டினியூஸாக ஆறு வாரம் செய்யணுன்ட்டு இல்லை, சில சூழ்நிலைகளெல்லாம் நமக்கு வந்து ஒத்து வராது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூட நீங்கள் செய்யுங்க. ஆனால் இந்த மூன்று சுக்கிர ஓரை நேரத்துலையும் நீங்கள் வீட்டில் இருந்து செய்யற மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து செய்யுங்க. இதை செஞ்சு ஒரு ரெண்டு மூன்று வாரத்துக்குள்ளேயே ஏதாவது ஒரு அதிரடியான பணவரவு மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எதிர்பாராத வகையிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். இப்போ வேலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை ஏதாவது சொத்து வச்சுருக்கீங்க, அதை வந்து விற்கலான்னு நினைக்கிறீங்க, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கும்போது அதை அதிக விலைக்கு வாங்குறதுக்கு ஆளுங்க வந்து வருவாங்க. இல்லைன்னா பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வரும். இதுபோல் எதிர்பாராத திடீர் பணவரவு எல்லாமே வந்து ஏற்படும். இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா முதல் ரெண்டு வாரத்திலேயே நிறைய சகோதரிகளுக்கு நல்ல பலனை வந்து கொடுத்துருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் அந்த மாதிரி வரைக்கும் டைமும் எடுத்திருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி தான். இருந்தாலும் மனம் கோணாமல் நீங்கள் ஆறு வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து பணவரவில் நல்ல மாற்றம் உண்டாகும். கை நிறைய சம்பாதிப்பீங்க, வீடு முழுக்க செல்வ வளம் வந்து அதிகரிக்கும், பண விரயம் அப்படிங்கிறது தடுக்கப்படும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலனை பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.